உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி dhanusu Rasi அன்பர்களுக்கு sani peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dhanusu ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் moolam, pooradam மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த dhanusu Rasi என்பவர்கள். இந்த dhanusu Rasi அப்படின்னு சொன்னாவே நிறைய உதவிகள் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய ராசி என்பவர்கள். ஒரு போராட்ட குணம் படைத்தவர்கள். என்ன இவங்ககிட்ட ப்ளஸ் என்ன அப்படின்னா ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருப்பாங்க. இதில் மைனஸ் என்ன அப்படின்னா ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருக்கிறதுனால நிறைய பேர்கிட்ட ஏமாந்து கடைசியில் அவங்கக்கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலைகளும் வரக்கூடிய அன்பர்கள் இந்த dhanusu Rasi அன்பர்கள். இந்த dhanusu Rasi அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஷ்டமத்துடைய பாதி. உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல எப்பெல்லாம் சனி பெயர்ச்சி ஆகிறாரோ அப்ப அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்களை என்னெல்லாம் பண்ணணும், என்ன செய்யக்கூடாது. இந்த dhanusu Rasi அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருடங்களா அதில் முக்கியமாக ஒரு ஏழரை வருஷத்தை ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில வாழ்க்கையை கடந்து வந்தவர்களாக இருப்பீங்க. ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில சொல்ல முடியாத பிரச்சனைகளை எல்லாத்தையும் அனுபவித்த ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய dhanusu Rasi என்பர்கள். பார்த்தீங்கன்னா அதுல முக்கியமா மனோரீதியான பாதிப்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சண்டை, கணவன் மனைவி கூட பிரச்சனை, வீட்டில் எல்லாரும் கூடயும் பிரச்சனையாகி கடைசியில் ஏமாறக்கூடிய ஒரு நிலையில இருப்பீங்க. உங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு கடைசியில் உங்களை வெளியில் அமைச்சிருப்பாங்க. உங்களால் செயல் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் அப்படியே வெளில வந்தவங்க தான் dhanusu Rasi அன்பர்கள். அந்த மாதிரி உள்ள dhanusu Rasi அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதே மாதிரி தொழிலில் தொழில் ஒன்றுமே இல்லை சார், அவமானம் மட்டும்தான் மிச்சம், வாழ்க்கையில் நான் அது மாதிரி அவமானப்பட்டதே கிடையாது, நேர்மையாக இருந்ததற்கான பலனா இது, கடவுள் என்னை இப்படி தண்டிப்பாரா, கடவுள் எனக்கு என்ன பாவ மன்னிப்பே கொடுக்க மாட்டாரா. சில பேர்லாம் ரொம்ப போய் கடவுளே கிடையாது, சும்மா வந்து நான் ஏன்னா இவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, ஏன்னா அவ்வளோ பாதிப்பு. ஏன்னா நேர்மையாக இருந்து நியாயமாக இருந்து அப்படி தொழில் பண்ணும்போது கடனை மட்டும் சம்பாதிச்சு, தோல்விகளை நிறைய சம்பாதித்து, அவமானத்தை நிறைய சம்பாதிச்சு, எல்லாத்தையும் தொலைச்சி, அதனால் வீட்டில் கெட்ட பேர், உங்களுக்கெல்லாம் தொழிலே பண்ண தெரியல. அம்மா சொல்லுவாங்க, நீ வேலைக்கே போயிருக்கலாம், நீ தப்பாக தொழில் ஆரம்பிச்சிட்ட. அப்பா சொல்லுவார், நீங்களாம் தொழில் பண்ணுறதுக்கு லாய்க்கு இல்லாத ஆள். கூட பிறந்தவங்க அது மாதிரி ஏளனம் பேசக்கூடிய ஒரு நிலை. இதெல்லாம் dhanusurasi என்பவர்களுக்கு நடந்திருக்கு. இது தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரினா, வேலை பார்க்குறவங்களுக்கு வேறு மாதிரி. வேலை பார்க்குற இடத்துல நிறைய பாலிடிக்ஸ், தாங்க முடியாத தொல்லை, மேலதிகாரிகளால் தொல்லை, வேலை போயிருக்கும். ரொம்ப கோவப்பட்டு வேலையை விட்டுட்டு வந்தவங்களாம் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க. பெரிய பொசிஷனில் தான் வேலையெல்லாம் விட்டுட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் தான் இப்படி dhanusu ராசிக்கு எப்படின்னா, வெளிநாட்டில் அதை விட மோசம், நிறைய பாதிப்புகள். அங்கே நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க, கம்பெனி மூடி இருப்பாங்க, பிரச்சனையாக இருக்கும். இல்லை ஏதாவது பேச போய் நீங்கள் கம்பெனி விட்டு வெளில வர வேண்டியிருந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும். அங்கே போய் ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அதில் லாக் ஆகிருப்பீங்க. வெளிநாட்டில் இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை பிரச்சனை, மனைவி உங்கள் சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல, சண்டை போடுறாங்க. கணவர் ஏன் சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல, தப்பான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் அந்த dhanusurasi என்பவர்கள் இருந்தாங்க. எதை எடுத்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணம் வந்து முதலீடு பண்ண இடத்துல திருப்பி வரல. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இழந்தவர்கள், சீட்டு போட்டு பணம் காசு வரல எனக்கு. அதுவும் வயதானவர்கள்லாம் பார்த்தா உடல்நிலை பாதிப்பு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இது நடக்கலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, நான் ஒரு இடத்துல பணம் வர வேண்டியிருக்கு வரல, நான் ஒழுங்காக ரிட்டையர் ஆவானான்னு தெரியல, வேலையில் அவ்வளோ தொல்லை இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகள், உடல்நிலை பாதிப்புகள். dhanusurasi அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வயிறுக்கு கீழே நிறைய பிரச்சனைகள், ஆப்ரேஷன் அது இதுன்னு நிறைய தொந்தரவுகள், நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனை, தொடை சம்பந்தமான பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, இதெல்லாம் நிறைய சந்தித்தவர்கள் இந்த dhanusurasi அன்பர்கள். அதெல்லாம் தாண்டி இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கீங்க. பரவாயில்ல சார், ஏதோ வண்டி ஓடு சார், முதல் மாதிரிலாம் இல்லை, பட் இருந்தாலும் பெரிய கஷ்டத்தில் இருந்தேன் நான், பெரிய கேவலப்பட்டுட்டு இருந்தேன், பெருசாக அவமானப்பட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி இல்லாமல் வாழ்க்கை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சில dhanusurasi அன்பர்கள்லாம் கல்யாணம்லாம் நிச்சயமாய் நின்று போயிருக்கு. இதெல்லாம் பெரிய கொடுமை. பொண்ணு வீட்டில் எல்லாம் சரி எல்லாம் சரியாக பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் பையன் வீட்டிலேருந்து வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை பையன் வீட்டில் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பத்திரிக்கை இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பொண்ணு வீட்டில் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்துருச்சு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள. அப்படியே என்ன டைம் அப்படியே என்னை புரட்டி போட்டுருச்சு சார்.
நான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டுவேன்னு நினச்சி பார்க்கல, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த dhanusu Rasi அன்பர்கள். அது ஏழரை சனி. அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய dhanusu Rasi அன்பர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருந்திருக்கும். அதுவும் முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த மூணு ராசி அன்பர்களுக்கு, மூணு ரா ராசியை மூணு திசா புத்தி கொண்டவர்களுக்கு, சந்திர திசை சந்திர புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் திசையில் ராகு புத்தி, இந்த மாதிரி பிரச்சனைகள் காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில் பாதி. ஐயோ திரும்பி நான் பிரச்சனை மாட்டுவேனா சார், திரும்பிலாம் என்னால் தாங்கிறதுக்கெலாம் உடம்புல இடமே இல்லை சார், என்னால் வலி தாங்க முடியாது சார், அவ்வளோ உதவ வாங்கிட்டேன் திருப்பி பிரச்சனையா அப்படின்னு கேட்க வேண்டாம். பயப்படாதீங்க. நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டீங்க இப்போ எப்படி இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா dhanusu Rasi என்பவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை அந்த சனி பகவான் கற்றுக் கொடுத்தார் தான் சொல்லணும். மனைவி எப்படி இருந்தாங்க, கணவன் எப்படி இருந்தார், குழந்தைங்க எப்படி இருந்தாங்க, உங்களுடைய உற்றார் உணவினர் எப்படி இருந்தா உங்களை நடத்துனாங்க, எல்லாம் லைவாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் கஷ்டப்பட்ட காலத்தில் தூக்கணவங்க யாருமே இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சார், கடவுளே என் கூட வரல சார், அப்புறம் என்ன சார் உற்றார் உணவினர்லாம் அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் எவ்வளோ கோவிலுக்கு போயிருப்பேன், எவ்வளோ சுவாமியை பிரார்த்தனை பண்ணியிருப்பேன், எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணியிருக்கேன், ஒன்றும் நடக்கலை சார். அந்த ஏழரை சனி காலகட்டங்கள் என்ன ஆகும்னா சில கர்ம வினைகளை அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன தெய்வ வழிபாடு பண்ணாலும் நல்லா இருக்காது. ஆனால் அதெல்லாம் தொடர்ந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அந்த பிரார்த்தனை எப்பவுமே கடவுள் என்ன பண்ணுவார்னா கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் அவங்க நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அவங்க திரும்பி பார்க்க மாட்டார். ஆனால் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பண்ண பிரார்த்தனைக்கு இரு மடங்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த தெய்வங்கள் எப்பவுமே செய்யும். அந்த வேலையினால தான் இப்போ நீங்கள் தப்பிச்சு ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு விவாகரத்து பிரச்சனை இதெல்லாம் போயிருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துன்னா சில இதெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்க சார், பிரிஞ்சு வாழ்க்கை பிரிஞ்சிருச்சு சார், மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, கணவர் விட்டு போயிட்டாங்கன்னா சில விஷயங்கள் நல்லதுன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு தப்பான ஒரு ஆளை டிசைட் பண்ணியிருப்பீங்க, செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த மனிதன் கூட நீங்கள் ரொம்ப நாள் வாழ முடியாத சில சூழ்நிலைகள்லாம் இந்த ஏழரை சனியில் தான் உங்களுக்கு தெரிய வரும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி தெரிய வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்தது நாலாம் இடத்துல சனி பகவான் வராரு. அதனால் நிறைய பேருக்கு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு.
கண்டிப்பாக கல்யாணம் பிரச்சனை ஆனவங்களுக்கு மறுதிருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டு. ஏன்னா சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்தால் கூட தன்னுடைய ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்துல பார்ப்பார். அப்போ தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரும்போதே சில பிரச்சனைகளும் வரும். இங்கே தான் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வாய்ப்புகள் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஆசைப்பட்டு போய் மாட்டிக்காதீங்க. ஐயோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருதே, இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு சொல்லி கடைசியில் தப்பான ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. கொஞ்சம் டியூ டிஜிலன்ஸோட கரெக்டாக பார்த்து எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது, எது நம்மளுக்கு சாதகமாக இருக்குது, எது நம்மளுக்கு பாதகமாக இருக்குன்னு உட்காந்து யோசித்து ஒரு முடிவு எடுத்திங்கன்னா தொழில் நிறைய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். கரெக்டாக பயன்படுத்துங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய வெளிநாடு போகலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை இருந்தால் பண்ணிக்கிங்க. ஆஃபீஸில் பிரச்சனையாக போயிட்டுருக்கு சார், என்னை எப்போ தூக்குவாங்கன்னு தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடிய dhanusurasi என்பவர்கள், அது இங்கே இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அங்கேயே ஏதாவது ஒரு பிளேஸ் சேஞ்ச் பண்ணிக்கிங்க, ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிங்க. அதேமாதிரி வீடு வாங்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாம், தைரியமாக பண்ணுங்கள். சார் வீட்டினால தான் சார் நிறைய பிரச்சனை, அதனால தான் சார் நிறைய கடன், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த டைம் தாண்டிட்டீங்க. இப்போ ஒரு வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும். இப்போ முதல்லாம் நீங்கள் வீடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதிக பட்ஜெட்டுக்கு ஆசைப்பட்டு மாட்டியிருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு தேவை என்ன தேவையில்லாத என்னன்னு தெரியும். அதனால் தைரியமாக வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் விற்காதவங்க, வீடு விற்காதவங்க நிறைய dhanusurasi என்பவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் இடம் வீடுலாம் விற்கும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். திருப்பி ஒரு இடம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வரும். வண்டி வாகன யோகம் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய dhanusurasi என்பவர்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அந்த குழந்தையால் நிறைய பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. சில பேருக்கெல்லாம் குழந்தை பிறந்து கூட நிறைய பிரச்சனைகள் பிரிவுகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதுக்கு மட்டும் போய் டாக்டரை பாருங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஈகோலாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் போங்க, தப்பு கிடையாது. குறை இருக்குது இல்லை அப்புறம் அதை பற்றி யோசிக்காதீங்க. யோசிக்காமல் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பிறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் dhanusurasi அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி அடுத்த இரண்டரை ஆண்டுகள் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க போகிறார். அதனால் அந்த நல்ல விஷயங்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, ஏன்னா வாய்ப்புகள் நிறைய வரும்போது என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து தப்பு பண்ணுறதுக்கு எல்லாம் மனித இயற்கை. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு ரொம்ப ஆசைப்படாமல், ஏன்னா ரொம்ப ஏங்கி போயிருக்கீங்க, வாழ்க்கையில் சாதிச்சே காட்டணும், என்னை இப்படி பேசிட்டாங்க சார் என் குடும்பத்தில், என் பார்ட்னர் இப்படி பேசிட்டார் சார், எங்கள் மாமியார் வீட்டில் இப்படி பேசிட்டாங்க, மாமனார் வீட்டில் பேசிட்டாங்கன்னு உணர்ச்சி பொங்க இருக்கீங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை.
ஜெயிச்சு தான் ஆகுவீங்க, அதுலேயும் டவுட் வேண்டாம், கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. அந்த ஜெயிக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பியும் விழக்கூடா விழாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த கவனம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. பட் இருந்தாலும் அதை ஒரு நினைவுபடுத்துறதுக்கான தான் அந்த பதிவு, வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் காத்துட்ருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருந்தீங்கன்னா இந்த sani peyarchi dhanusu Rasi என்பவர்களுக்கு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலன்களாக இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்கள். முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்தி, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த மாதிரி தசா அன்பர்கள்லாம் இருக்கீங்கன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்னென்னா அந்த திசை சரியில்லாத போது திசை மாறி பயணம் செய்யக்கூடிய வேலை செய்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வேலைக்கு போகிறாங்க. அதேமாதிரி என் பார்ட்னர் என் ஃப்ரெண்டு சொன்னார்னு சொல்லி ஏதோ ஒரு தொழிலை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்கள் ஜாதக அமைப்படி சில தொழில் செய்யலாம், தொழில் செய்யக்கூடாது, வெளியூரில் வேலை பார்க்கலாம், உள்ளூரில் வேலை பார்க்கலாம்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல், முக்கியமாக கடன் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையை வாழலாம். dhanusu Rasi என்பவர்களுக்கு கடன் நிறைய வரும். அதனால் அதை மட்டும் பார்த்துட்டு ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவெடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் நூறு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் தசாபதி விவரங்களுடன் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வயது வரம்பு கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.